ஓகே, இன்றைக்கு கோவங்காய் கோவங்காய் பிரட்ட போகிறோம். கோவங்காய் சாப்பிட்ருக்கீங்களோ? நாங்கள் ஒலிவ் ஆயில் தான் நிறைய யூஸ் பண்ணுறது. சட்டி சூடாயிடுச்சு, ஒலிவ் ஆயில் விட்டாச்சு. சோச்சோ தெரியுமா? சோச்சோ அது தமிழில் எப்படி சொல்கிறான்னு எனக்கு தெரியல. கோவங்காய் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியும் தானே? கோவங்காய் கிளிக்கி வைக்கிறது. கிளிக்கி வைக்கிற கோவங்காய், அதுவும் சோச்சோ. அது இந்தியாவில் சோச்சோன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவில் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. இதுதான் அந்த சோச்சோக்காய். அது கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும். இதுவும் கொவ்வங்காய் தான் இன்றைக்கு கறி. கொவ்வங்காய் வந்து சுகர் வருத்தத்துக்கெல்லாம் நல்ல நல்ல ஒரு சாப்பாடு கொவ்வங்காயில் கறி. சோச்சோக்காய் வந்து நல்லா எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு வேண்டி சாப்பிடணுமா. அப்போ கொவ்வங்காய் சோச்சோவும் சேர்த்து தான் இன்றைக்கு ஒரு கறி. இப்போ வெங்காயம் வதங்கினா போதும். நல்லா இதெல்லாம் போட்டு வதக்குறது தானே, கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ நமக்கு கொவ்வங்காயை போடுவோம். கொவ்வங்காயை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிறோம். கொவ்வங்காய் சில பேர் வட்டம் வட்டமாக வெட்டி பொரித்து சாப்பிடுவாங்க ஊரில். பொரித்து சாப்பிட்றது கசப்பு தன்மையாக இருக்கும். இப்படி கறி வச்சு சாப்பிட்டா தெரியாது பெருசாக, கைப்போலெல்லாம் தெரியாது. அதுக்காண்டி தான் கறி வைக்கிறோம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், அவியட்டும்.
இதுக்குள்ளே பட்டி வச்சிருக்க சோச்சோக்காய் அதையும் போடுவோம். இதுக்கு தமிழ் என்ன பேருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கோ. அப்படியே மூடி வச்சு அவியட்டும். குறைஞ்ச நெருப்பில் வச்சிருப்போம், அவியட்டும். பார்ப்போம். இதாண்டு கிளறி விடுவோம்.
போடுவோம். அரைவாசி அவிஞ்சிட்டு உப்பை போட்டு மூடி விடுவோம். கரம் மசாலா தூள் கொஞ்சம் போடுவோம்.
தூள் போடுவோம். இதை போட்டு மூடி விடுவோம் 2 நிமிஷத்துக்கு. அப்பதான் நாங்களுக்கு அந்த தூள் வாசம் வராது. இது வந்து ஒரு துணைக்கறியாக வச்சு சாப்பிடலாம். கத்தாரில் இருக்கிற எங்களுக்கு துணைக்கறி இல்லாமல் இல்லை தானே, சோறும் ஒரு கறியும். அப்போ இது கறியாக இல்லாமல் இல்லை, ஒரு அப்படி தண்ணி இல்லாமல் இல்லை, ஒரு பிரட்டல். சோத்தோடு சாப்பிட்றதுக்கு, ரொட்டியோடு சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லது. இது மேலே வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாள் செய்து சாப்பிடணும் பழையாக்கள் சொல்லுவாங்க. ஆனால் யாருமே இப்போ இது சாப்பிட்றது இல்லை. ஏன் நானுமே இங்கே வந்து கத்தாரில் வந்து தான் இந்த கூவங்காயை சாப்பிட தொடங்கினது. இங்கே வந்து தான் நானுமே சாப்பிட்றேன். ஊரில் கூவங்காய் சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னால் உடனே சொல்லுவேன், கிளி தான் கூவாம்பழம் சாப்பிடும், நீயும் சாப்பிடுவியோ அப்படின்ட்டு. இந்த மருத்துவ குணம் நிறைய இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற டைமில் கூவங்காய் வேண்டி செய்து பாருங்கள். அந்த நாட்டில் பார்த்துருக்கேன் சிலர் பொரித்து சாப்பிடுவாங்க. முடிஞ்சால் பொரித்து சாப்பிடுங்க. பொரித்து சாப்பிடக்குள்ள கசப்பு தன்மை கூட. இப்படி பிரட்டி ஒரு கறி போல் செய்து சாப்பிட்டோம்னா கசப்பெல்லாம் இது இருக்காது.
நல்லா இந்தத்து குப்புசோட எல்லாம் தொட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும். கத்தாரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் குப்புஸ். 1 ரியாலில் குப்புஸ் பேக்கெட் வேண்டியெல்லாம் இதோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். கறி ரெடி ஆயிடுச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதுதான் எங்களுடைய கறி, கோவங்காய் பிரட்டல். ஓகே, முடிஞ்சால் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நம்மளோட சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.